omsaravanabhava. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகனுக்கே. திருத்தணி முருகனே துணை. முருகப்பெருமானுடைய அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் அவருடைய பக்தர்கள் என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அனைத்திலையும் வெற்றியை முருகப்பெருமான் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பதிவை தொடங்குகிறேன். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான நாளாக வருது. இதை பற்றின ஒரு பதிவை முருக பக்தர்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நாளைக்கு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னா சஷ்டியும் முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருது. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகையும், உகந்த திதின்னு பார்த்தா சஷ்டியும். இந்த ரெண்டு நாள்லையுமே நாம் வந்து முருகப்பெருமானை வேண்டி வணங்கி வர நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்குங்கிறது எல்லாரும் அறிந்த விஷயந்தான். இருந்தாலும் இந்த ரெண்டுமே சஷ்டியும் கிருத்திகை விரதமும் சேர்ந்து ஒரு சேர புதன்கிழமையில வர்றது ரொம்பவே விசேஷம். இந்த நாளை முருக பக்தர்கள் அனைவரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த நல்ல நாள்ல நீங்க என்ன மாதிரியான வேண்டுதலை முருகர்கிட்ட வச்சாலும் கண்டிப்பா அதுக்கான பலன் கை மேல கிடைக்கும். எந்த பலனையும் எதிர்பார்க்காம முருகரை கும்பிட்டா அவருக்கு ந நமக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு நல்லா தெரியும், அதை வாரி வழங்குவார். இருந்தாலும் நம்மளோட மனசு திருப்திக்காக எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி முருகர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு நிற்போம். கேட்கலாங்க, கேட்கறதுல ஒன்றும் தப்பில்லையே. ஒரு குழந்தை தன் தாய்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறது இல்லையா? அது போலதான் தாயுமான தகப்பன் சுவாமியான நமக்கான முருகசுவாமி கிட்ட போய் நமக்கு என்ன வேணுமோ அது நியாயமான கோரிக்கையா இருக்கிற பட்சத்துல நிச்சயமா முருகப்பெருமானால் தந்தருளப்படும். நம்ம என்னங்க கேட்டு போறோம்? muruga எனக்கு நிம்மதி வேணும், வாழ்க்கையில ஆரோக்கியம் வேணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், கணவன் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், எந்த விதமான கஷ்டமும் இல்லாம இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், இப்படி தானே போய் நம்ம கேட்க போறோம். முருகனுக்கு தெரியாதா நமக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லி? நமக்கு என்ன தேவையோ நாம ஒன்று ரெண்டு கேட்டுட்டு ஒரு சிலதை கேட்க மறந்தாலும் அது எல்லாத்தையும் சேர்த்து முருகர் வட்டியும் முதலமா கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது போலதான் நீங்க கொடுக்க வேண்டியதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அன்பான பக்தியை தான். முருகர் பெரிய ஆரவாரமான பூஜை முறைகளெல்லாம் எதிர்பார்க்கறது இல்ல. அன்பா முருகான்னு சொல்லி கூப்பிட்டா ஓடோடி வந்து உங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் தீப்பாரு. இந்த நல்ல நாளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த தினத்துல நீங்க வீட்டுல முருகர் படத்தை வச்சு எளிமையாக வழிபாடு பண்ணினாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். குழந்தைங்க எல்லாம் tenth standard twelfth standard exams எழுதிட்டுருக்குறாங்க. ஒரு சிலருக்கு இனிமேல் ஆரம்பிக்க போது அந்த மாதிரி Exam எழுதுகிற குழந்தைங்களுடைய பெற்றோர்களாகட்டும், அந்த Exam எழுதுகிற குழந்தைங்களே கூட இந்த நல்ல நாளில், அதாவது மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முருகரை நீங்கள் மனசால நினச்சி முருகான்னு சொல்லி வழிபடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எளிமையான ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. குழந்தைங்களுக்காக பெற்றோர்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணும்போது ஒரு விதமான தைரியம் நமக்கே கிடைக்கும். அந்த தைரியம்தான் தேர்வு எழுதக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் தேவைப்படுது. அவங்க இதை நீங்கள் அவங்களுக்காக செய்யும்போது அவங்க என்னதான் நல்லபடியாக படிச்சிருந்தாலும் Exam எழுதுறதுக்கான தைரியத்தை முருகப்பெருமான் தந்தருள்வார். முருகப்பெருமானோட அருளோட Exam எழுதுகிற குழந்தைங்கள் எல்லாரும் நல்லா எழுதி நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் வேண்டி காத்திருக்கிறவங்களும் சரி, திருமண வரம் வேணும், திருமணம் ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களும் சரி, வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே ஆரோக்கியம் வேணுமா, ஐஸ்வர்யம் வேணுமா, உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான வளங்களையும் நலன்களையும் ஒரு சேர வாரி வழங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமான எளிய மந்திரங்களை சொல்லி வீட்டில் ஒரு பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. முடிஞ்சா முருகருக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணீங்கன்னா ரொம்பவே விசேஷம். வெத்தலைப்பாக்கு, தேங்காய் பழம், சக்கரை பொங்கல் வச்சு பண்ணால் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இல்லைங்க இதெல்லாம் எனக்கு வேலை இருக்குது, நேரம் இல்லை, நான் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறவங்க ஒன்றுமே இல்லைங்க, ஒரு கல்கண்டை வச்சு பூஜை பண்ணால் கூட முருகர் அதை நீங்கள் ஆத்மார்த்தமாக பண்ணால் ஏற்றுக்கிட்டு உங்கள் குழந்தைங்களை காப்பாற்றுவார், உங்களை காப்பாற்றுவார், உங்கள் எல்லாருக்கும் தேவையான அனைத்து விதமான சகல சௌபாகியங்களையும் தந்தருளுவார். இந்த நல்ல நாளை பயன்படுத்தி எல்லாரும் நல்ல பலன்களை பெற வாழ்த்துக்கள். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் இந்த நல்ல நாளில் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் SaravanaBhava. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மண்ணை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம். நன்றி, வணக்கம்.